அனைவருக்கும் வணக்கம். P G T R B exam prepare பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கால்ஃபர் பண்ணியிருக்கக்கூடிய இந்த எக்ஸாம்ஸ்க்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. இது வரைக்கும் அப்ளை பண்ணனா அப்ளை பண்ணி எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது எந்த மேஜருக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஆர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து மாஸ்டர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு வந்து எலிஜிபிள். டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு போஸ்டிங், சரிங்களா, அதுக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு போஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதில் எவ்வளோ வேகன்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினேழு வேகன்சி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. லெவல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இருபத்தி ரெண்டு, சரிங்களா, ஸ்கேப்பு இதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்டிங் டே ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு சில பேர் வந்து பார்த்துருக்கலாம், ஒரு சில பேர் வந்து அப்ளை பண்ணாமல் இருக்கலாம். நீங்கள் இது வந்து நம்மளுடைய மேஜர் தான், சரிங்களா. மேக்ஸு நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மேக்ஸ் பேப்பரு எக்ஸ்ட்ரா நம்ம தமிழ் டெஸ்ட் வந்து டிஆர்பிக்குமே படிக்கிறோம், ப்ளஸ் வந்து எஜுகேஷன் ஜிகே வந்து டிஆர்பிக்குமே ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இந்த மாதிரி இருக்கும், அவ்வளோதான். நீ நம்ம எல்லாமே maximum fifteen percentage of marks இது எல்லாமே எடுத்துருவோம். இதில் முழுக்க முழுக்க நம்ம மேஜர் அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரி டிஆர்பிக்காக நமக்கு வந்து இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா. அதனால் நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணி பாருங்கள். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாறு நாள் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் இன்னும் நமக்கு வந்து டைம் இருக்குது, நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி paper paper one paper two அப்படின்னு சொல்லிட்டு நடக்கும். பேப்பர் ஒன்னில் பார்த்தீங்கன்னா Tamil eligibility test, general studies, aptitude, mental eligibility test இதுதான் நடக்கும். பேப்பர் டூவில் நம்மளுடைய மேஜர், சரிங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்குன்னு தனியாக கொடுத்துருக்காங்க, சோலஜி சோசியாலஜிக்கு அடுத்து இருக்குது, மேத்மெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி தனியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் தனியாக அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா. போஸ்ட் கோடு பார்த்தீங்க அப்படின்னா இருபது தொண்ணூற்றேழு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப must hold a first class degree in statistics or வந்து மேத்தமெட்டிக்ஸ் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அல்லது master degree in statistics or maths or economics or அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி நீங்கள் வந்து மேக்ஸ் மேஜராக இருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். முழுக்க முழுக்க இதை வந்து நம்மளுடைய மேஜர் தான், சரிங்களா. இதில் கூட அடிஷ்னலாக எந்த ஒரு இதுவுமே கொடுக்கல. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் இப்படி தான் நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாமே நம்ம வந்து எலிஜிபிளாக இருப்போம். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் இதுதான் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அதனால் மேக்ஸ் டிகிரி நீங்கள் வந்து P G T R B prepare பண்ணுவாங்க, இந்த எக்ஸாமும் அப்ளை பண்ண பாருங்கள். கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா பதினேழு போஸ்ட்டு நமக்கு வந்து இருக்குது. முயற்சி செஞ்சு பாருங்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த போஸ்ட்டுக்கு கூட போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து டிஆர்பி சிலபஸை வந்து செக் பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து மோஸ்ட்லி டிஎன்பிஎஸ்சியில் நடக்கக்கூடிய இந்த syllabus master degree degree level அப்படின்னா நமக்கு வந்து டிஆர்பியில் இருக்கக்கூடிய சிலபஸ் அது ரிலேட்டடாக இருக்கும். ஒன் ஆர் டூ சிலபஸ் அந்த யூனிட் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், சரிங்களா. அதனால் அந்த டிஆர்பி சிலபஸ் இது எல்லாமே ரிலேட்டடாக இருந்துச்சுன்னா நீங்கள் கட்டாயமாக ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு மாடல் டெஸ்ட்டாக கூட இது வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மேக்ஸில் மாஸ்டர் டிகிரி முடித்த கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் கட்டாயமாக அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.